நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் vettaiyan படத்தோட படப்பிடிப்பை நிறைவு செஞ்சுருக்காங்க. இதை வந்து லைக்கா நிறுவனமே அனௌன்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காங்க. அந்த புகைப்படத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கு டிஜே ஞானவேல் வந்து பூங்கொத்து கொடுக்குற மாதிரி ஒரு புகைப்படம் தான் வெளியாகிருக்கு. கூடவே படக்குழுவினரும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா தலைவரோட ஃபேஸ் தான். தலைவரோட ஃபேஸ் வந்து அவ்வளோ புத்துணர்ச்சியாக, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கார் தலைவர். ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சக்ஸஸான படமாகும் அப்படின்னு தலைவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த மகிழ்ச்சி வந்து தலைவரோட ஃபேஸில் நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இயக்குனரும் சரி, இந்த படக்குழுவினரும் சரி, எல்லாருமே செம உற்சாகத்தில் இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு தான் இதுவரையும் அந்த தகவல்கள் வெளியாகிட்டுருக்கு. தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடி வசூல் செய்த படமாக vettaiyan திரைப்படம் அமையுமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.